அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி முத்தாரம்மன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரீகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்துவஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடம் வழிபடுகிற வாராகியம் இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கு நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாக என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இருண்டு போன வாழ்க்கையில வெளிச்சம் வேணுமா? சரியா? இருண்டு போன வாழ்க்கையில வெளிச்சம் வேணுமா? இப்போ திருமணம் பண்ணியாச்சு, பிரச்சனைங்க. தொழில் ஆரம்பிச்சாச்சு, பிரச்சனைங்க. குழந்தைங்க பிறந்தாச்சு, பிரச்சனைங்க. வெளிநாடு போயாச்சு, பிரச்சனைங்க. வீடு கட்டியாச்சு, பிரச்சனை. பிரச்சனை இல்லாத மனிதனே இல்லை. ஆண்டிப்பட்டியில் இருக்கிற பிச்சைக்காரன்ல இருந்து அமெரிக்க அதிபர் வரைக்கும் பிரச்சனையோட தான் வாழ்கிறாங்க. அப்போ அந்த பிரச்சனைக்கு தீர்வு உண்டு. ஆரம்பம்னு இருந்தால் முடிவுன்னு ஒன்று உண்டு, இரவுன்னு ஒன்று இருந்தால் பகலுன்னு ஒன்று உண்டு. அப்போ இருண்டு போன வாழ்க்கையில் வெளிச்சம் வேணும். ரொம்ப எளிமையான ஒரு தாந்திரிக முறை, பரிகார முறை. இதை நீங்கள் பயனடைஞ்ச பிறகு உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சனிக்கிழமை காலை நேரம் சூடாக சாதம் வடிச்சுக்கோங்க. அந்த சாதத்தில் தயிர், கெட்டியான தயிர், பசுந்தயிராக இருந்தால் நல்லது. ஆனால் இப்போ எல்லாம் கடையில் தானே வாங்குறீங்க, அதனால் தயிரை மிக்ஸ் பண்ணி கருப்பு கலர் எள்ளு ஒரு நீர் ஒரு நூறு கிராம் வாங்கி அந்த தயிர் சாதத்து கூடவே பிசைஞ்சு வாழை இலையில காக்கைக்கு அன்னம் இடுங்க. அன்னைக்கு சாயந்தரம் என்ன பண்ணுறீங்கன்னா, மண்ணால் செஞ்ச அகல் தீபம் அஞ்சு வாங்கியங்க. கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும். மண்ணால் செஞ்ச அகல் தீபம் அஞ்சு வாங்கியங்க. பஞ்சு திரின்னு சொல்லி கேளுங்க, கடையில் கிடைக்கும். சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேலே கிழக்கு பார்த்து அந்த அஞ்சு அகல் தீபத்தையும் ஒரு கருப்பு கலர் துணியை அஞ்சா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த அஞ்சு பீஸ்லையும் கொஞ்சம் கொஞ்சம் போல் கருப்பு கலர் எள்ளு, அஞ்சு அஞ்சு ரூபா காயின், அந்த துணியில் கருப்பு கலர் எள்ளு கொஞ்சம் கொஞ்சம் வச்சு அஞ்சு ரூபா காயின் எல்லாத்துலேயும் அஞ்சு காயின் வச்சு அதை வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி மேலே இருக்கிற பிசரை வந்து திரி மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. சரிங்களா? உள்ளே வச்சு அதை அப்படியே மூட்டை மாதிரி கட்டி மேலே இருக்கிற அந்த மீதி துணியை திரி மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மண்ணால் செய்யப்பட்ட அஞ்சு அகல் தீபத்துலேயும் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. சுத்தமான செக்கில் ஆட்டப்பட்ட நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது, சுபம். அப்போ அந்த அகல் தீபத்தில் நீங்கள் வந்து அந்த முடிச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதில் ஒவ்வொன்றையும் வச்சு நல்லெண்ணெய் தீபத்தில் நீங்கள் விளக்கேற்றி ஓம் காகத்வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத்துங்கிற அந்த மந்திரத்தை ஒரு இருபத்தொன்னுலேருந்து நூற்றி எட்டு தடவை அந்த இடத்துல பிரகாடனம் பண்ணி அந்த அஞ்சு அகல் தீபத்தை நல்லா வழிபாடு பண்ணி நல்லா தொட்டு கும்பிட்டுட்டு குறைஞ்சது ஒரு பத்து மணி நேரம் உங்க வீட்டில் அந்த அஞ்சு அகல் தீபத்தையும் நல்லா சோதி சுடர எரிய விட்டால் உங்களுடைய வாழ்க்கை இருண்டு போனது அந்த அஞ்சு அகல் தீபம் எப்படி சுடர்விட்டு பிரகாசமாக எரிகிறதோ அதுபோல எரியும். ஒரு அஞ்சு வாரத்துக்கு தொடர்ந்து செய்யுங்க. முதல் சனிக்கிழமை, அடுத்த சனிக்கிழமை, அடுத்த சனிக்கிழமை, இப்படி தொடர்ந்து அஞ்சு சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு தீபம் இட்டு வழிபாடு பண்ணும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்தும் மிகப்பெரிய கண்டங்களிலிருந்தும் அந்த சனீஸ்வர பகவான் உங்களை காத்து ரட்சிப்பார் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.